பகவத்கீதை வந்து வயசான பிறகு படித்தா போதும், அது வந்து ஒரு வந்து இப்போமெல்லாம் படிக்கக்கூடாது சின்ன வயசில் அப்படின்னு வந்து ஒரு தவறான கருத்து நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்தா தான் வாழ்க்கையில் உயர்ந்த விஷயத்தை வந்து அடைய முடியும். நம்ம இந்த உலகத்திலே எடுத்துக்கலாம். ஒருவர் வந்து வேலைக்கு போகணுன்னா தன்னோட நேரத்தை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் வந்து கம்பெனியில் போய் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குது. அவர் வீட்டிலே இருந்துகிட்டு இருந்தால் அவருக்கு பணம் கிடைப்பதில்லை. அப்போ ஒரு விஷயத்தை வந்து அவர் தியாகம் பண்ணுறார், குறிப்பிட்ட காலத்தை வந்து தியாகம் பண்ணுறார். தனக்கு பிடிச்சிருந்தா கூட, வீட்டில் இருக்கிறது பிடிச்சிருந்தா கூட, அவர் தன் குழந்தைகளோட மனைவியோட இருக்கிறது பிடிச்சிருந்தா கூட அவர் என்ன பண்ணுறார், அந்த நேரத்தை வந்து ஒதுக்கி வேலைக்கு போகிறார். அதனால் வந்து அவருக்கு அந்த சம்பளம் வந்து கரெக்டாக கிடைக்கிது. அப்போ வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடியது வந்து தியாகம் செய்கிறார், தன் மனைவியுடனும் குழந்தையுடன் இருப்பது. அதே போல் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம கொஞ்சம் காலத்தை வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் இதுபடி வாழ்கிறதுக்கு வந்து நம்ம தியாகம் செய்யும் போது தான் வந்து அந்த உண்மையான பேரின்பத்தை வந்து நம்ம உணர முடியும்.